இந்த வீடியோ இணையவழி விளையாட்டை விளையாடுபவர்கள் அடிமையாதல் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஒரு முயற்சியாகும். இணையமயமாக்கப்பட்ட ஒரு நகரத்தில் பல கனவுகளுடன் வாழும் ஒரு இளைஞன் இணைய விளையாட்டால் ஈர்க்கப்படுகிறான். பின்னர் அதன் வெற்றியில் மகிழ்ச்சி அடைகிறான். ஆனால் அதுவே அவனது வாழ்க்கை இருளாக மாறுவதற்கு காரணமாகிறது. அவன் வசிக்கும் நகரம் தூங்கும் போது அவன் விழித்திருக்கிறான். அவனது கண்கள் உணர்ச்சி ஊட்டுகிற திரையில் விழித்திருக்கிறது. விளையாட்டிற்கும் சூதாட்டத்திற்கும் இடையிலான கோடு மங்கலாகிறது. அவன் ஒரு வலையில் சிக்கினான். அவனது வாழ்க்கை கட்டுப்பாட்டை மீறுகிறது. உண்மையான நண்பர்களை இழக்கிறான். வாழ்க்கையின் தரம் வீழ்ச்சியடைகிறது. அவரது திரைக்கு வெளியே உள்ள உலகம் தொலைதூர எதிரொலியாக மாறுகிறது. கவலை மற்றும் மனச்சோர்வு அவனது வாழ்க்கையில் ஏற்படுகிறது. பின்னர் வீழ்ச்சி, சேமிப்பு, உறவுகள், சுயமரியாதை அனைத்தையும் கண் இமைக்கும் நேரத்தில் இழந்து விடுகிறார். விரக்தியின் விளிம்பில் இருந்து மீண்டு நம்பிக்கையுடன் பொறுப்பாக இணைய வழி விளையாட்டை விளையாடுவது எப்படி என்பதை கற்றுக்கொண்டார். அவர் தனது பெற்றோர் மற்றும் நண்பர்களின் உதவியை நாடி அன்புக்குரியவர்களுடன் பிணைப்பை மீண்டும் உருவாக்குகிறார். தொலைபேசியில் செலவழித்த நேரத்தை குறைத்துக் கொள்கிறார். இணைய வழி விளையாட்டு மற்றும் சூதாட்ட அடிமைத்தனத்தின் பிடியில் சிக்கியவர்களுக்கு உதவி எப்போதும் கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை மீட்டெடுக்க தாமதிக்காதீர்கள். வாழ்த்துக்களுடன் தமிழ்நாடு இணையவழி விளையாட்டு ஆணையம், சென்னை.